பக்கத்தில் நின்றுட்டு இது மேலே ஒரு கை அது மேலே ஒரு கை வச்சுக்கிட்டு நின்னேன். அப்பயும் அதை என்னை ஒன்றும் நிராகரிக்கலை. அந்த அளவுக்கு நெருக்கமான பிறகு பல நாள் அதே போல் கூடவே இருந்து இந்த குதிரையை குளிப்பாட்டி அப்புறம் அதையும் குளிப்பாட்டி இதுக்கு மேலே கயிறை கட்டி அப்புறம் அதுக்கு மேலேயும் கயிறை கட்டி மெல்ல மெல்ல என்னுடைய நண்பனாக ஆக்கிட்டேன் அந்த குதிரையை அப்படின்னு அந்த தம்பி சொல்கிறாரு. நம்மளுடைய மனம் அந்த குதிரை மாதிரி தான். மனம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதை அடக்குவேன் என்று அது மேல் ஏறி உட்கார்ந்தால் அது நம்மை கீழே தள்ளி நம்மை நாசம் செய்துவிடும். நிறைய பேர் மனதை அடக்கு அடக்குன்னு சொல்லுவாங்க. மனதை அடக்குவது மனதை கட்டுப்படுத்துவதற்கான வழி இல்லை. மனதை உங்களுடைய நண்பனாக நீங்கள் ஆக்கி, இதுவே எங்களுடைய சத்யானந்த யோக பரம்பரையினுடைய உங்களையும் தத்சத்.
ஞானத்தின் ஆழம், அர்த்தமுள்ள ஆன்மீகம்.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குருரேவ பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அருள்ஜோதி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள். எங்களுடைய சத்யானந்த சரஸ்வதி அவர்களுடைய திவ்யமான பரம்பரையினுடைய பூர்ணமான நல்லாசிகள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, நீங்கள் எல்லாரும் நல்ல ஆரோக்கியத்தோடையும் நல்ல ஒரு தெளிவான மனதோடையும் முழுமையான அறிவையும் உபயோகித்து இந்த மனித வாழ்க்கையில் பெற வேண்டிய எல்லா நலன்களையும் வளங்களையும் பெறணும்னு வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை நாம் உங்களுக்கு வழங்குகிறோம். இன்னைக்கு அறிவு அப்படிங்கிறத பற்றி நாம் சற்று நேரம் சேர்ந்து சிந்திக்கலாம்.
சம்ஸ்கிருதத்தில் ஒரு பதம் உண்டு, புத்திர்ஹி தேஷாம் அதிகோ விசேஷா. புத்தி இருப்பது தான் ஒரு மனித குலத்திற்குண்டான சிறப்பு தன்மை அப்படின்றது அந்த வாக்கியத்தினுடைய பொருள். இந்த வாக்கியத்தில் இதுக்கு முன்னால் வரக்கூடிய ஒரு பதம் என்ன வருதுன்னா, மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் பல விஷயங்கள் பொதுவாக இருக்கின்றன. ஆஹார, நித்ரா, பய, மைதுனம் ச சாமானியம் ஏதத்து பசுபிர் நரானாம் அப்படிங்கிறது முதல் வாக்கியம். ஆகாரம் புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, சாப்பாடு. நித்ரா அதுவும் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன், தூக்கம். பயம் நம்ம எல்லாருக்கும் அது புரியும்னு நினைக்கிறேன், எல்லாம் பயத்தில் தானே இருக்கோம் நம்ம. பயம். மைத்துனம், உடல் உறவு கொள்ள வேண்டும், புணர வேண்டும், சந்ததியை வளர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற உந்து சக்தி. அப்போ உணவு, உறக்கம், பய உணர்வு, உடல் உறவு கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு வேகம், இது நாலு மிருகங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு. எல்லா மிருகங்களும் இதை செய்து, இதை மாத்திரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மனிதர்களை நாம் வந்து அந்த மிருகங்களுடைய தொகுப்பிலே சேர்த்துடலாம். ஏன்னா இது எல்லாருக்குமே பொது. மிருகங்கள் செய்ய ஈஸியாக இதுக்கு வந்து ஒன்றும் நம்ம பாடத்திட்டம்லாம் வைக்க தேவையில்லை. ஒரு மிகச்சிறந்த ஒரு யோக நிபுணர் ஒருத்தர், அவரை வந்து ஒரு நிகழ்வுக்கு கூப்பிடுறதுக்கு போயிருந்தோம். ரொம்ப அழகான கருத்தை அவர் வந்து நம்ம முன்னால் அன்னைக்கு இப்போ வச்சார். இந்த பாடத்திட்டத்தில் வந்து உடல் உறவு பற்றிய கல்வி வைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சர்ச்சை நாடு முழுவதும் நடந்துட்டுருக்கு. இப்போ அவர் அதில் அந்த அந்த அதை ஒட்டின பேச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கொசு இன்னைக்கு பிறக்குது, நாளைக்கு செத்து போயிடுது. 24 மணி நேரம் அதோடைய ஆயுள்னு வச்சுப்போம். 24 மணி நேரத்துக்குள்ளே அது பிறந்து எப்படி வந்து தன்னுடைய அந்த கொடுக்க ஒருத்தருடைய உடம்பு உள்ளுக்குள்ளே சொருகணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டு, அவங்க உடம்புலேருந்து ரத்தத்தை எப்படி உறிஞ்சணும் அப்படிங்கிறது புரிஞ்சு, அது சாயங்காலத்துக்குள்ளே வளர்ந்து சாயங்காலம் உடல் உறவு கொண்டு அடுத்த நாள் காலையில் குழந்தை பெற்றுட்டு செத்து போயிடுது. இப்போ 24 மணி நேரத்திற்குள்ள உடல் உறவு எப்படி செய்ய வேண்டும் என்று யார் கொசுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
இப்போது யாருமே இதை சொல்லித்தர தேவையில்லை. அதனால தான் அதுக்கு பேர் வந்து உந்து சக்தின்னு பேர். இயற்கை உந்துதல்கள் இதெல்லாம். ஆகாரம் சாப்பிடணுங்கிற ஆசை, தூங்கணுங்கிற நிர்பந்தம், எதை கண்டாலும் பயப்படுற ஒரு நிலை, அப்புறமா உடல் உறவு கொண்டு இனப்பெருக்கம் செய்ய வேண்டும். இது நாளும் எல்லா ஜீவராசிகளுக்கும் இருக்குது. ஒரு அமீபா இருக்குது, அது பக்கத்தில் போய் ஒரு நைட்ரிக் ஆசிட் ஒரு சொட்டு விட்டிங்கன்னா நைட்ரிக் ஆசிட்லேருந்து விலகி அந்த பக்கமாக போகும். அது ஒரே ஒரு சிற்றறை தான் அது மொத்தமுமே. இந்த உடம்பு இருக்குது பாருங்கள், இதில் 5 கோடி சிற்றறைகள் இருக்குது. 5 கோடி சிற்றறைகள் சேர்ந்து வாழ்கிற ஒரு காலனி தான் இந்த உடம்பு. உங்கள் உடம்பு ஆக்சுவலாக சொல்ல போனால் உங்களுடைய உடல் அப்படிங்கிறது 5 கோடி சிற்றறைகள் சேர்ந்து வாழ்கிற ஒரு, அந்த செல்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட அட்ரஸ் எப்படி சொல்லுவோம்? நான் சிவராமன் காலனியில் இருக்கேன்னு சொல்லுவோம். நம்ம ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு உடலும் ஒரு காலனி. 5 கோடி சிற்றறைகள் இருக்குது. ஒரு ஒரு சிற்றறைக்கும் இந்த 4 உணர்ச்சிகளும் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு பொதுவான உந்து சக்தி, இயற்கையினுடைய தொடர்ச்சிக்காக இயற்கை வைத்திருக்கிற ஒரு விஷயம். அந்த நிலையிலேயே வாழற ஒருத்தருக்கும் ஒரு மிருகத்திற்கும் வித்தியாசமே இல்லை. ரொம்ப ஒரு மனபாரம் தருகிற விஷயம் என்னன்னா, உலகத்தில் வாழ்கிற மனிதர்களில் 60% மக்களுக்கு மேலே இந்த 4 மாத்திரமே தன்னுடைய பிறவியினுடைய குறிக்கோளாக வாழறாங்க. தன் பயத்தை போக்குறதுக்காகவே வாழறாங்க. எதிலிருந்தோ தப்பிக்கிறதுக்கு பயந்துட்டு ஓடிட்டே இருக்காங்க. இல்லை அப்படின்னா ஏதோ ஒன்று அடையணுங்கிற வெறியினால ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆக மொத்தம் ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஒன்று பயந்து ஓடுறாங்க, இல்லை அடைய ஓடுறாங்க. 60% பேர் இந்த 4 உந்துதல்களுக்கு உட்பட்ட நிலையிலே வாழ்க்கையை வாழ்ந்து இந்த உலகத்தில் தான் வாழ்ந்தோங்கிற ஒரு சுவடு கூட அவங்க இருக்கிற போதும் யாருக்கும் தெரியறதில்லை, அவங்க போன அப்புறமும் யாருக்கும் தெரியறதில்லை. இப்போ நீங்கள் உங்களையே கேட்டுக்குங்க, நான் செத்து போன பிறகு நான் இந்த உலகத்தில் இருந்தேன் அப்படின்னு இந்த உலகத்துக்கு தெரியணுமா? இல்லை ஒரு பன்னி மாதிரி, ஒரு குரங்கு மாதிரி, ஒரு கரப்பாம்பூச்சி மாதிரி நான் செத்தா யாருக்குமே தெரியலன்னா பரவாயில்லன்னு இருந்தால் உங்களுக்கு பரவாயில்லையா? நிச்சயமாக உங்களுடைய பதில் வந்து நான் இருக்கேங்கிறதுக்கு ஒரு சுவடு வேணும் அப்படிங்கிறது தான் உங்களோட பதிலாக இருக்கும். ஏன்னா உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னா ஒரு அறிவு இருக்குது. இப்போ இதே ப்ரோக்ராமை உங்கள் பக்கத்துலேயே உங்கள் நாயும் உட்காந்து பார்த்துட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒன்றும் புரியாது. இந்த இவர் பேசுகிறாரு சிவரிஷின்னு ஒருத்தர், அவர் நம்மளை பற்றி பேசுகிறாரு, மனுஷனை பற்றி பேசுகிறாரு, அதுக்கு ஒன்றுமே புரியாது. அதுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு தெரியாது. எனக்கு நாளைக்கு பசிக்க போகுது தெரியாது.
பசி வந்துடுச்சுன்னா பசியை தவிர வேற ஒன்றுமே அதுக்கு இல்லை. நாம் அப்படி இல்லை. நாம் உந்து சக்திகள் அனைத்தையும் அறிவினாலே ஆளக்கூடியவர்களாக இருக்கும். அதனால தான் நமக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? அறிவை ஆள்பவர்கள். அறிவை ஆள்பவர்களுக்கு என்ன பேரு? அறிவாளி. இப்போ நீங்கள் அறிவாளியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஒரு மிருகம் போல இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ நீங்கள் அறிவாளியாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மகிட்ட அதுக்கு வழி இருக்குது. மிருகம் போல இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு வழியும் தேவையில்லை, நீங்கள் இருக்கிறபடி இருந்தாலே போதும். ஒரு அறிவாளியாக இருக்கணும்னா மகான்களுடைய வாழ்க்கை, மிகச்சிறந்த ஒரு நிலையில வாழ்ந்த தீர்க்கதரிசிகளுடைய வாழ்க்கை, அதை தெரிந்து கொள்ள வேண்டும். நிஜமாவே உருப்படணும் அப்படின்னு நினைச்சா தன்னலம் கருதாது பிறர் நலம் காக்கவே தன் வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்த மனிதர்களை, அவர்களுடைய வாழ்க்கையினுடைய தடத்தை நாம் பின்பற்ற வேண்டும். அந்த மாதிரி இப்போ நம்ம கண்ணு முன்னால நாம் பார்க்கக்கூடிய ஒரு மாமனிதராக நம்முடைய சதீஷ் அடிகளாரே இருக்கிறார். நான் பார்த்து வியந்த மனிதர்களில் ஒருத்தர் அவர். அவரை பார்த்தா நாம் தெரிந்து கொள்ளலாம் அறிவாளியாக எப்படி இருக்கிறது. அவர்கிட்டேருந்து நாம் கற்றுக்கலாம். அவர் யாரை பின்பற்றினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதாத்ரி மகரிஷி, ராமலிங்க வள்ளலார் போன்ற மகான்களுடைய வாழ்க்கையை பார்த்து அந்த வாழ்க்கையினுடைய சாரம் என்னன்னு தெரிந்து தைரியமா தன்னுடைய உந்து சக்திகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையை தன்னுடைய அறிவை கொண்டு எடுத்து வரவர். அது மாதிரி நாம் அறிவை ஆள கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மகான்கள், ரிஷிகள், சித்த புருஷர்கள், தொண்டில் தன்னை கரைத்து கொண்டவர்களையெல்லாம் பார்க்க வேண்டும். போய் அவங்க கூட ஒரு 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 மாதம் இல்லை ஒரு ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு ஒரு மணி நேரமாவது அவங்க கூட போய் இருக்கணும். என்னுடைய பரமேஷ்டி குரு சுவாமி சிவானந்த சரஸ்வதி அவர்கள் ரொம்ப அழகான ஒரு வழி கொடுத்துருக்காங்க. அறிவை ஆள்வதற்குண்டான ஒரு வழின்னு ஒரு 8 தளங்களை சார்ந்த ஒரு யோகாவை இப்போ நம்மளுடைய மனித குலத்துக்கு உகந்த வழியில் கொடுத்துருக்காங்க. அஷ்டாங்க யோகா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராஜயோகம் கூட அதுக்கு பேர். ரிஷி பதஞ்சலி அதை உருவாக்குனார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல் ஒரு அஷ்டாங்க யோகம் சுவாமி சிவானந்தா அவர்கள் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சார் சேவை செய்யுங்கள், லவ் அன்பு காட்டுங்கள், கிவ் உங்களையே அர்ப்பணிங்கள், பி குட் நல்ல வாழ்க்கை வாழுங்கள், டூ குட் நல்லதையே செய்யுங்கள், பியூரிஃபை, உங்களை தவத்தின் மூலமாக தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். மெடிடேட், தவமியற்றுங்கள். ரியலைஸ், நீங்கள் மெய்ப்பொருள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இது மொத்த மனித குலத்திற்கும் என்றென்றைக்கும் உண்டான ஒரு பாடம். இது வேதத்தில் இருக்கக்கூடிய சாரம் தான் அது. அதைத்தான் மகான்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நமக்கு எடுத்து காமிக்கிறாங்க. அப்போ அறிவு என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய புலன்கள் இருக்கு. புலன்கள் நம்மளுடைய கதவு ஜன்னல்கள் போல இருக்கு. சில புலன்கள் உள்ளே வர்றதுக்கு மாத்திரம் வழியாக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ காது, கண்ணு, தோல், மூக்கு, இது நாலும் உள்ள மாத்திரம்தான் தகவல் வர முடியும். இன்புட் மாத்திரம்தான் பாசிபிள். இன்னும் ஒரு சில புலன்கள் உள்ளேயும் தகவல் வரலாம், வெளியிலையும் தகவல் போகலாம். அது மாதிரி இருக்குது. நாக்கு அது மாதிரி ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு புலன். நாவை அடக்கினால் நான்கும் அடங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, இது ஒன்று தான் இன்புட் அவுட்புட் ரெண்டுமே செய்யக்கூடிய ஒரு புலன். உள்ளேயும் தகவல் வரும், வெளியிலையும் தகவல் போகும். அதனால் மற்ற நான்கு புலன்களை விட இதுக்கு சக்தி ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் நாவை அடக்கிறதுன்றதை பற்றி சொல்கிறாங்க. அதில் ரெண்டு நிலை இருக்குது. அப்போ இந்த புலன்கள் அப்படிங்கிறது ஏன் நாம் நிர்வகிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், நிர்வகிக்கலைன்னா கண்டதும் உள்ளே போயிடும். இப்போ கண்டது உள்ளே போனால் என்ன இப்போ அப்படின்னா, இப்போ நீங்கள் உங்கள் வீடு வச்சுருக்கீங்க, கதவு ஜன்னெல்லாம் திறந்து வச்சுருக்கீங்க, ஒரு 2 பன்னி உள்ளே வருது, ஒரு 2 கழுதை உள்ளே வருது, ஒரு 2000 3000 கரப்பாம்பூச்சி உள்ளே வருது, பெருச்சாளியெல்லாம் உள்ளே வந்துடுது, ஒரு இந்த பெருச்சாளி பின்னாலே ஒரு 100 ஆந்தை உள்ளே வருது. உங்கள் வீடு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு இடத்துல உங்களால் இருக்க முடியுமா? அது மாதிரி முடியாது இல்லையா? அது போலத்தான் உங்களுடைய மனதினுடைய கதவுகளாகவும் ஜன்னல்களாகவும் இருக்கின்ற புலன்களை மிக ஜாக்கிரதையாக நீங்கள் தாழிட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். எதை உள்ளே அனுமதிக்க முடியுமோ அதை மாத்திரம் உள்ளே அனுமதிக்க வேண்டும். இல்லைன்னா என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த புலன்களின் வழியாக எது உள்ளே போகிறதோ அது மீண்டும் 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 அனுபவிக்க இந்த மனம் தூண்டும். இப்போ ரொம்ப சுவையான ஒரு பொருளை திங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது என்னன்னு தெரியல, ரொம்ப சுவையாக இருக்குது, நல்லா சாப்பிட்றீங்க, இது ரொம்ப நல்லா இருக்குது, இது ரொம்ப நல்லா இருக்குது, இது ரொம்ப நல்லா இருக்குது, திருப்பி சாப்பிடணும் திருப்பி சாப்பிடணும்னு இந்த மனம் உங்களை தூண்டும். திருப்பி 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 போய் இதை சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, இது ரொம்ப நமக்கு தேவையானது அப்படிங்கிற நிலைப்பாட்டை மனம் அறிவுக்கு சொல்லும். ஏன்னா பழக்கத்தை மனம் அறிவுக்கு புகட்டும். அறிவு சொல்லும், இது என்னன்னே தெரியலையே, நல்லா இருக்குன்னு சாப்பிட்ற, பட் இது என்னன்னே தெரியலையே, நீ சும்மா இரு, நல்லா இருக்குல்ல, நீ ஒன்றும் சொல்லாத அப்படின்னு அறிவினுடைய செயல்திறனை ஒரு பழக்கம் மட்டுப்படுத்தி விடும். அப்போது நீங்கள் உங்களுக்கு தீமை தரக்கூடிய பதிவுகளை, உங்களுக்கு தீமை தரக்கூடிய அனுபவங்களை சுகமாக இருக்குங்கிறதுக்காக ஏற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க. இப்போது ரெண்டு விதமான அனுபவங்கள் வாழ்க்கையில் நமக்கு வருது. ஒன்று வந்து சரியான அனுபவங்கள், இன்னொன்று சுகமான அனுபவங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தால் சரியானது சுகமானது ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தால் அநேகமாக நீங்கள் சுகமானதை தேர்ந்தெடுப்பீங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் காலையில் 4 மணிக்கு எழுந்திருச்சு சூரியன் உதிப்பதற்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம் தவம் செய்து, ஒரு அரை மணி நேரம் மூச்சு பயிற்சி செய்து, ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி செய்தால் 120 ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதுன்னு வச்சுங்க. நாளை காலையிலேருந்து 4 மணிக்கு எழுந்து போமா? நமக்கு தெரியாதானே இத்தனை வருஷமா. காலையில் அலாம் அடித்தா என்ன பண்ணுறோம்? அலாமை திருப்பி அடிச்சுட்டு பிறண்டு படுத்துக்கிறோம். அப்போது எது சுகமானதோ அது செய்யறது ஈஸி. அது வந்து ஒரு மலையிலிருந்து கீழே உருண்டு போகிற பெரிய பாறாங்கல் மாதிரி. எது சரியானதோ அது அதே பாறையை கீழே இருந்து மேலே தூக்கிட்டு போகிற மாதிரி. அப்போது இயல்பாகவே என்ன ஆகும்னா சுகமானதை நமக்கு தேர்ந்தெடுக்கிறது சுலபமாக இருக்கும். அப்போ சுகமானதுகளை செய்து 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 அறிவு வந்து தன்னுடைய பலத்தை முழுமையாக அந்த சுகத்திற்கு அடிமையாக ஆக்கிவிடும். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா தவம் இயற்ற வேண்டும்னு சொல்லுவாங்க. தவம் அப்படின்னா என்னன்னா, நம் உள்ளே ஏற்பட்டிருக்கிற பழக்கங்களுக்கு நாம் விடுகிற ஒரு சவால். நான் வந்து ஏகாதசி அன்று உணவு இல்லாமல் இருப்பேன், என்னுடைய பிறந்தநாள் அன்றைக்கு நான் முழு மௌனமாக இருப்பேன், புது ஆடைகள் இந்த வருடம் முழுவதும் வாங்கிக் கொள்ளாமல் எளிமையான வாழ்க்கை வாழ்வேன், பிறரிடம் இருந்து எந்த பொருளையும் நான் ஒரு அன்பளிப்பாக ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்வேன். இப்படி ஏதாவது ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிக்க தொடங்கினா அது சுகமானதுக்கு நாம் விடுகிற சவால். அப்போ அந்த தவம் அறிவை தீட்டுவதற்குண்டான ஒரு கல்லாக அமைகிறது. இந்த அறிவை தீட்ட முடியும். இந்த அறிவை தீட்டினால் என்ன ஆகும் என்று சொன்னால் அறிவு கூர்மையானதாக ஆகும். சுகத்தை கொடுத்து கொண்டே இருந்தால் அறிவு மங்கி போய்விடும்.
கூர்மையாக இருக்காது. அறிவு கூர்மையாக இல்லாத பொழுது மிருகத்திற்கும் நமக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். இப்போ இதனால தான் பார்த்தீங்கன்னா 60% மேலானவர்களுடைய அறிவு மழுங்கிய நிலையிலே இருக்கிறது. அவர்கள் அந்த 4 உந்து சக்திகளுக்கு உட்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து தான் யாருன்னு தெரியாமலே செத்து போயிடுறாங்க. இந்த உலகம் முழுவதையும் வழி நடத்துகிறவர்கள்னு பார்த்தீங்கன்னா 3% மக்கள் தான் வழி நடத்துகிறவங்களா இருக்காங்க. அவங்கள என்ன சொல்கிறோம் நம்ம? தீர்க்கதரிசிகள்னு சொல்கிறோம். ஒரு 1000, 2000, 5000, 10,000 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு தீர்க்கதரிசி வருகிற ஒரு வள்ளலார் வந்தது எத்தனையோ நூறு ஆண்டுகளாக அவர் காட்டிய பாதையில மக்களை வழிநடத்தி கொண்டு போக முடிகிறது அவரால். ஒரு ராமானுஜர் வந்த பிறகு எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளாக அந்த வைணவம் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டு அதில் போயிட்டு இருக்காங்க. கிறிஸ்து, ஒரு கிறிஸ்து அவர் 2000 சில்லற வருடங்களுக்கு முன்னால் தோன்றிய ஒரு மனிதருடைய பிறந்த நாளை இன்று வரைக்கும் இந்த உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறது. அவர் கற்றுக் கொடுத்த பாதையில மனித குலம் பயணிக்க தயாராக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தீர்க்க தரிசிகள். அந்த மாதிரி நாம் ஒரு ஒருத்தரும் ஆகலாம். நாம் எல்லாரும் சிலுவையில் அறையப்படணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் தவம் ஏற்றினால் போதும். அப்போது அந்த அறிவு செயல்படுவதற்கு தடையாக இருக்கிறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுகம் தருகிற பழக்கங்களுக்கு அடிமையாகி போகுதல். இந்த சுகம் தருகிற பழக்கங்களுக்கு அடிமையாகி போகிற ஒரு நிலையிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு ஒழுக்கம் தேவை. இந்த ஒழுக்கத்தை கடைபிடித்து தொடர்ந்து சரியான பயிற்சிகளை செய்வதன் மூலமாக அறிவு தூண்டப்படுகிறது. தூண்டப்பட்ட அறிவுக்கு வழிகாட்டுவதற்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னால் அறிவை பலப்படுத்துகின்ற தகவல்கள். அதனால தான் நம்மளுடைய ரிஷிகள் என்ன பண்ணாங்கன்னா தன்னுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் குரு சீடர் பரம்பரையின் மூலமாக ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாத்து நம் வரை இன்றைக்கு அதை காப்பாற்றி வைத்திருக்கிறார்கள். சொல்லப்போனால் நம்மளுடைய நாடு ஒரு 1300 1500 வருடங்கள் முகலாயர்களுடைய படையெடுப்பின் கீழே ரொம்ப தீவிரமான சூழல்களை சந்திச்சிருக்கு. ஒருத்தர் வந்து வீட்டுக்குள்ளே தவம் இயற்றினாலே அவர்களை வெளியில் கூப்பிட்டு அவங்களுடைய கழுத்தை வெட்டி சிரச்சேதம் பண்ணி ஆயிரக்கணக்கானவர்களை பல முகலாய அரசர்கள் கொன்று அழித்திருக்கிறார்கள். நம்மளுடைய கலாச்சார ஒரு மையங்கள் அனைத்தையும் அவர்கள் அழித்திருக்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி இப்போ நான் அதை பற்றி பேசலை, நான் ஹிஸ்ட்ரி பேசலை, பாலிட்டிக்ஸ் பேசலை, எதை பற்றி பேசுகிறேன்னா அதையும் கடந்து அவ்வளவு அழுத்தப்பட்ட பின்னர் கூட இன்றைக்கும் நம்மால் உடனே இப்போ வேணும்னா கூட ஒரு அற்புதமான தவமுறையை எங்கேயாவது போய் கற்றுக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குன்னா அதுக்கு ரிஷிகள் தான் காரணம். அப்போது அந்த அறிவை பண்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த ரிஷிகளுடைய மகான்களுடைய அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்ற அந்த பாடத்தை நாம் கற்க வேண்டும். அதை வேதம் என்று சொல்லலாம், சூத்திரங்கள் என்று சொல்லலாம், அருட்பா என்று சொல்லலாம், இன்னும் பல கொட்டி கிடக்கு. அந்த பொக்கிஷம் அப்படியே வந்து கொட்டி கிடக்கு. ஆனால் அந்த பொக்கிஷத்தை எடுத்து நேராக கையாளுகிற அளவிற்கு நம்முடைய அறிவு நிலை இப்போ இல்லை. அதனால் முதல்ல ஒழுக்கம் தேவை. ஒழுக்கத்தின் மூலமாக இந்த அறிவை தீட்டி கூர்மையாக ஆக்கிய பிறகு மகான்களுடைய அவர்களுடைய வாழ்க்கையும் அவர்கள் நமக்கு விட்டு சென்றிருக்கின்ற அவர்களுடைய அந்த பொக்கிஷங்களையும் நாம் படிக்க வேண்டும். பல கிரந்தங்கள் இருக்கின்றன. சமஸ்கிருத மொழியில் இருக்கிறது, மலையாள மொழியில் இருக்கிறது, தெலுங்கு மொழியில் இருக்கிறது, தமிழில் இருக்கிறது. எல்லா மொழிகளிலும் ரிஷிகள் நமக்கு பெரும் பொக்கிஷத்தை வழங்கிட்டு போயிருக்கிறாங்க. அதை நாம் படித்தோம்னா அப்போது தொடர்ந்து அந்த விஷயம் நம்மளுடைய அறிவுக்கு ஒரு தூண்டுதலை தந்து கொண்டே இருக்கிற பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நாம் நம் உள்ளிருக்கக்கூடிய உந்து சக்தியினுடைய அடிமைகளாக இல்லாமல் நம் அறிவை ஆளுகிற வல்லமை உடையவர்களாக, மனிதர்களாக ஆக முடியும். நாம் எப்பொழுது நம்முடைய அறிவை ஆளத் தொடங்குகின்றோமோ, எப்பொழுது நம்மளுடைய உந்து சக்திகள் நம்மளுடைய முடிவுகளுக்கு காத்து கொண்டிருக்கின்றனவோ, இப்போ எனக்கு தூக்கம் வேணாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணால் தூக்கம் உங்களுக்காக காத்திருக்கணும். நான் இன்னைக்கு சாப்பிடாம இருக்க போறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணால் உங்கள் மனதில் சாப்பாடு பற்றின எண்ணம் இல்லாத நிலை வர வேண்டும். எனக்கு இன்னொரு 3 வருடங்களுக்கு உடல் உறவு தேவையில்லை அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா, இல்லை ஒரு மாதத்துக்கு, இல்லை ஒரு நாள் நான் வந்து உடல் உறவு கொள்ளப் போவதில்லை அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணால் அந்த உந்து சக்தி உங்களுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டதாக இருக்கின்ற ஒரு நிலையை முதலில் உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கம் ரொம்ப சுலபம். பயப்படக்கூடாது. ஐயோ என்னென்னமோ சொல்கிறாங்களே, இதெல்லாம் எப்படி சாத்தியமா அப்படின்னு பயப்படக்கூடாது. ரொம்ப சுலபம். அப்படி சுலபமான இந்த வழிகளின் மூலமாக தினம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நீங்கள் ஒதுக்கி, தினம் கொஞ்சம் கொஞ்சம் பயிற்சிகளை பண்ணி, அதன் மூலமாக உங்களுடைய வில் பவர்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஆத்ம சக்தியை வளர்த்து கொண்டீர்கள் என்றால் நீங்கள் ஒரு மிகப்பெரிய அறிவாளியாக திகழலாம். இந்த உலகத்திற்கு நீங்கள் ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கலாம். இந்த உலகத்துக்கே இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் உங்களுடைய குடும்பத்துக்காவது நீங்கள் ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுடைய தன்மை என்ன, அவர்களுடைய சிறப்பு இயல்பு என்ன, அவர்களால் என்ன முடியும், இதையெல்லாம் புரிந்து கொண்டு அவர்களை ஒரு வெற்றி பாதை நோக்கி வழி நடத்துவதற்குண்டான தீர்க்க தரிசனமாவது உங்களுக்கு கிடைக்கும். அப்படி நீங்கள் ஆயிட்டீங்க அப்படின்னா கடைசி காலத்தில் என் குழந்தைங்களுக்கு என்ன ஆகுமோ அப்படிங்கிற பயத்தோடு நீங்கள் செத்து போக மாட்டீங்க. இந்த உடலை கொண்டு இந்த உலகத்திலே நான் ஆனந்தமாக வாழ்ந்து விட்டேன், இனி நான் அடைவதற்கு ஏதும் இல்லை, நான் ஒளியாக மாறுவதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு எப்படி அருள் பிரகாச வள்ளலார் அவர்கள் தன்னை ஒளியாகவே மாற்றிக்கொண்டு இன்றும் நம்மோடு இருந்து கொண்டிருக்கிறாரோ, அதுபோல நாம் ஒருத்தரும்.